சமைச்சும் கொடுக்குறேன். மீன் குழம்பு, சாப்பாடு, மட்டன், சிக்கன் எல்லாமே சமைச்சு தரேன்.
சரி.
மீன் வறுவல் எல்லா மீனுமே, ரோகு, கட்லா, பாறை, நெய் மீன், ஜிலேபி, கொக்கு மீன், நண்டு எல்லாமே இருக்குது.
ம்.
எது வேணாலும் நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டு நல்லா டேஸ்ட்டாகவே தரேன் நான். தரேன்.
நண்டு மீன், கொக்கு மீனா?
வணக்கம் மக்களே, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய அணைகளில் ஒன்றான நம்ம சேலம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க மேட்டூர் டேமுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். நாங்கள் சுட்டீஸோடு நாங்கள் கிளம்பிட்டோம். சுட்டீஸுக்கெலாம் ஆஃப் இயர்லி லீவுங்காட்டி சரி எங்கேயா வெளில போகலாம் அப்படின்னு மேட்டூர் டேம் தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். மக்களே, மீன் கடை பார்த்தோன்னா சரி மீன் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு நாங்கள் டேமுக்கு உள்ளே போகாமல் சரி சாப்பிட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு நாங்கள் வந்து உட்காந்துட்டோம். மக்களே, நல்லா இலை தலை விலையெல்லாம் போட்டு சாப்பாடு அள்ளி வச்சாங்க. எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாமாம்மா. ஒரு சாப்பாடோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் எண்பது ரூபா தான் சொன்னாங்க. அது அன்லிமிட்டடாக எவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஒயிட் ரைஸ் கூட ஒரு மீன், அப்புறம் மீன் குழம்பு எவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அதோட ரசம் தராங்க. நாங்கள் வந்து சாப்பாட்டுக்கு சைடிஷாக தொட்டுக்க கொக்கு மீனும் நண்டு வறுவலும் ஒரு ஒரு பிளேட் சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் எப்படி சீவி விட்றாங்கன்னு பாருங்கள். ஒரு பிளேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவா சொன்னாங்க.
ஆனியன்
நல்லா அதிகமாகவே இருந்தது குவான்டிட்டி. மீன் குழம்பு முதல்ல ஊற்றிட்டாங்க. நல்லாயிருக்கு மக்களே மீன் குழம்பு.
குழம்பு.
இது மீன் குழம்பு. ஆமா, இது மீன் குழம்பு.
எப்பையில இருந்து வீடு எடுத்துருக்க?
சாப்பாடு அளவு சாப்பாடா வாங்கிக்கலாமா நீங்க?
சரி.
மக்களே, நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு ஷோ ஆகும்.
அது வேணாம், எனக்கு நண்டு வேணும்.
அது என்ன அது? டேய்,
எனக்கு தெரியாதுதான்.
சரி மக்களே, ஆரம்பிப்போமா?
வறுத்த வறுத்த வறுத்த.
மக்களே, நாங்கள் ஆர்டர் பண்ண கொக்கு மீனும் நண்டு ஃப்ரையும் வந்துருச்சு. சுட சுட பொரிச்சு எடுத்துகிட்டு வர்றாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலும் தெரியும் வீடியோவில், பார்க்கவே எச்சி ஊறுது.
நண்டு மீன், கொக்கு மீனா?
அப்படியே பூ மாதிரி வந்திருக்குது. ம் கொக்கு மீனா?
ஆரியே போயிடும்.
ஏ ஆதி ஆதி. ம் செமையாக இருக்கு.
சூப்பரா இருக்கும்.
ம் பொறுத்த மக்களே, செமையாக இருக்கு.
காசுக்கு ஒர்த்து பயங்கரமா.
எவ்வளோ ஒரு பிளேட்டு?
சாப்பாடா எழுபது ரூபா நினைக்கிறேன். எனக்கு இந்த கடையில எழுபது ரூபா, இங்க எவ்வளோ தெரியல.
எழுபது ரூபாய்னா பரவாயில்லையா?
சாப்பாடு அன்லிமிட்டெட் தான்.
அது அன்லிமிட்டட். ஆ இங்கே அன்லிமிட்டட் தான்.
இங்க எப்படின்னு தெரியல.
ம்
My tumbler எடு தம்பி. மகி மீன் சாப்பிடணும், கொஞ்சமா சாப்பிடணும். போதாதி, சாப்பிட முடியாது அப்புறம்.
ஏய் நல்லா இருக்கா?
பையனுக்கு கொஞ்சம் வெண்டைக்காய் குழம்பு வேணும்.
நல்லா இருக்காடா? சொல்லு.
சூப்பரா இருக்கு.
ஏது சாப்பாடா?
மீன் நண்டு எல்லாமே சூப்பரா இருக்கு.
ஆ நீ சொல்றா சொல்றா.
அது எடு மகி.
இது கொக்கு மீன். ஆ
நண்டு கீழே போடலாம், எடு.
கொக்கு மீன் மக்களே, செமையாக இருக்கு.
அது எடு. நல்லா மீன் குழம்பு ஜிலேபி நோகெல்லாம் கலந்து தான் போடுவோம். கீழே போடாத, போட்டுறாத. இந்த தட்டில் வச்சு சாப்பிடுறியா?
தொடவே இல்லை.
நான் தொட்டுட்டு தான் இருக்கேன்.
இந்த மீனெல்லாம் எதுவுமே சாப்பிடவே இல்லை.
நான் நானும் சாப்பிட மாட்டேன்.
ஏன்?
எனக்கு பிடிக்காத மீன்.
வெண்டைக்காய் குழம்பு வாங்கி சாப்பிட்டு.
ம் ம்.
மக்களை மீன் குழம்போட நல்லா சாப்பிட்டு மறுசோறு வாங்கணும் அப்படின்னு மறுசோறு வாங்கிட்டு ரசம் இருந்தது அங்கே பார்த்தீங்கன்னா. அப்புறம் தயிர் இல்லை, தயிரோடு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரசம் இருந்தது, ரசத்தோடு சாப்பிட்டா ரசமும் அருமையாக இருந்தது மக்களே. மக்களை வீட்டு முறை சமையலில் இவ்வளோ அருமையாக செஞ்சு தருவாங்க நான் நினச்சி கூட பார்க்கல. தரமாகவும் பர்ஃபெக்டாகவும் இருந்தது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா சமைச்சு கொடுக்குறக்கும் ரெடியாக இருக்காங்க. அதாவது நீங்கள் வெளியே இருந்து சிக்கன், மட்டன், மீன் அது மாதிரி எடுத்துகிட்டு வந்தாலும் இவங்க சிறந்த முறையில் சமைச்சும் தர்றாங்க. அவங்க கடை மேட்டூர் டேம் பார்க் என்ட்ரன்ஸ்லேயே அமைஞ்சிருக்கு. ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், வேணால் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
எல்லாமே நல்லா இருந்துச்சா?
ஆ, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க.
ஆ, வாங்க, எப்போ வந்தாலும் வரலாம்.
ஆ
ஆ, சமைச்சும் கொடுக்குறேன். மீன் குழம்பு, சாப்பாடு, மட்டன், சிக்கன் எல்லாமே சமைச்சு தரேன்.
சரிங்க.
மீன் வறுவல் எல்லா மீனுமே, ரோகு, கட்லா, பாறை, நெய் மீன், ஜிலேபி, கொக்கு மீன், நண்டு எல்லாமே இருக்குது.
ம் ம்
எது வேணாலும் நீங்கள் திருப்தியாக சாப்பிட்டு நல்லா டேஸ்ட்டாகவே தரேன் நான்.
சரிங்க சரிங்க.
ஓகேங்களா?
கடை எங்கே இருக்குன்னு சொல்லிடுங்க.
கடை உள்ள கோயிலுக்குள்ளார ஒரு கடை இருக்குது, வெளியில என்னோட கடை இருக்குது.
ம் ஆ சரி சரிங்க.
வீட்டு சமையல் தான், எல்லாமே நல்லாயிருக்கும். குழம்புலாம் சூப்பராக இருக்கும், ரசம் நல்லாயிருக்கும்.
ம்
நல்லா நீட்டாக பண்ணி ப பையில் வச்சு தரேன். நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாம். உள்ளேயும் சாப்பிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிடலாம்.
சரி சரிங்க, நல்லா இருந்துச்சுங்க.
சரிங்கண்ணா. இல்லை, தம்பிக்கிட்ட வாங்கணும், இவங்க கிட்ட வாங்கி பிரியாணி எவ்வளோதான்? ஆ, வாங்கி.
ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிடணும். ம் இப்போ காசு எடுத்து கொடு, ஐம்பது ரூபா கொடு. ஃபுல்லாக சாப்பிடு, கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கிட்டு முழுங்கிட்டு சாப்பிடு சீக்கிரம். ம் ஏய், ஐம்பது ரூபா எடுத்து கொடு. முடி, சாப்பிட்டு முடி. அப்போதான் என்ன இரு, இரு முடிக்கட்டும், சாப்பிட்டு முடிக்கட்டும். ஆ, சாப்பிட்டு முடிச்சோன்னு காசு கொடு. ஐஸ் ஒன்று ஆர்டர் போட்டுரு, இப்போ ரெண்டு ஐஸு. ஆனால் சாப்பிட்டு முடிக்கணும் அது அப்போதான்
நீ சாப்பிடு.
சாப்பிட்டு முடிக்கணும் ஆதி, அப்போ தான் ஆளுக்கு ஒரு ஐஸு. நீ ஒரு பீஸ் வாங்கி சாப்பிட்டு அப்போ தான் சீக்கிரம் முடிக்க முடியும். ம்
இந்த கீழே உழுக்கு கீழே போடலான்னு பார்க்குறான். அது
ஒரு டைட்டாக புடி.
எதுக்கு வச்சிருக்க காசு? இங்கே வரு. ஆ வாங்கி.